சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஹிஸ்புல்லாவிற்கு அதிபயங்கர ஆயுதங்களை கொடுத்த ஈரான் முன்னாள் மொசாட் தலைவர் தகவல், கொடூரமான குற்றம் நுசிராத் முகாம் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டிக்கும் குவைத், போர் நிறுத்த போராட்டங்களை தொடர வேண்டும் என ஹமாஸ் பிடியிலிருந்து மீட்கப்பட்ட இஸ்ரேலிய பெண் நோவா அர்கமணியின் தந்தை தகவல், ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 27 பேர் பலி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கு இடையில் ஒரு பாரிய யுத்தம் ஏற்பட்டால் ஹிஸ்புல்லாவின் ராக்கெட்கள் இஸ்ரேலை வாரக்கணக்கில் முடக்கிவிடும் என ஒரு அதிரடி தகவல் வெளியாகியுள்ளது. மொசாட்டின் முன்னாள் உளவுத்துறை தகவல் சேமிப்பு தலைவர் ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். அதில் ஹிஸ்புல்லாவுடனான இஸ்ரேலின் யுத்தமானது இஸ்ரேலுக்கு நிரந்தர அச்சுறுத்தலாக மாறும் என தெரிவித்துள்ளார். ஏனெனில் ஹமாஸ் அமைப்பினரை போன்றே லெபனானின் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுடன் எல்லையினை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நாடாகும். எனவே இஸ்ரேலின் அனைத்து எல்லைகளிலும் எதிரிகளை உருவாக்குவது இஸ்ரேலின் இருப்பிற்கு பெரும் ஆபத்தாக மாறிவிடும் எனவும், எல்லையில் உள்ள எதிரிகள் அனைவரையும் ஒரே நேரத்தில் சீண்டுவது பெரும் ஆபத்து என அவர் தனது கருத்தினை பதிவிட்டுள்ளார். இது மட்டுமல்லாது இஸ்ரேல் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பாதிப்பிற்கு முகங்கொடுக்க நேரிடும் எனவும், இஸ்ரேல் ராணுவம் எவ்வாறு ஹமாஸ் அமைப்பினருடன் யுத்தம் மேற்கொண்டு அவர்களை உலகம் திரும்பி பார்க்கும்படி செய்ததோ அதேபோல் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஹீரோவாக மாறிவிடுவார்கள், இஸ்ரேல் ஜீரோவாக மாறிவிடும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஹிஸ்புல்லாவிடம் மிக துல்லியமான இலக்கினை தாக்கக்கூடிய பலவிதமான ஏவுகணைகள் காணப்படுகின்றன. இந்த ஏவுகணைகள் இஸ்ரேலின் எரிவாயு உற்பத்தி நிலங்களை நொடியில் இல்லாமல் செய்துவிடும் என கூறியுள்ளார். இது மட்டுமல்லாது ஈரான் செயற்கைக்கோள் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலினை கண்காணித்து வருகின்றார்கள். அவர்களின் துல்லியமான கணிப்பின் மூலம் ஹிஸ்புல்லா போராளிகள் ஈரானின் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேலில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கின்றார்கள் எனவும் மொசாட்டின் முன்னாள் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கத்தாரில் உள்ள பல்கலைக்கழகத்தின் ஒரு முக்கிய விரிவுரையாளர் பணைய கைதிகள் மீட்டது தொடர்பில் ஒரு கருத்தினை முன்வைத்துள்ளார். அதன்படி 4 பணைய கைதிகளை மீட்க என சென்று இஸ்ரேல் 18 ராணுவ வீரர்களையும் முக்கிய ராணுவ தளபதிகளையும் இழந்துள்ளது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரை இது வெற்றி என எடுத்துக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸினை ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நிர்பந்திக்கின்ற இஸ்ரேலின் ஒரு முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். ஆனால் ஹமாஸ் தரப்பில் எக்காரணம் கொண்டும் நிரந்தர போர் நிறுத்தம் இல்லாமல் ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் என ஹமாஸ் உறுதியாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பணைய கைதிகளை மீட்கும் பணியில் நுசிராத்தில் குறைந்தது 210 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 4 பணைய கைதிகளை மீட்பதற்காக பலஸ்தீனத்தில் அப்பாவி பலஸ்தீனியர்களின் உயிரை பறித்துள்ளது இஸ்ரேல் ராணுவம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்றைய தினம் நுசிராத் முகாம் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிக்கும் குரல்களின் வரிசையில் குவைத்தும் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளது. இத்தாக்குதலில் முகாமில் 210 பேர் கொல்லப்பட்டும் 400க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரு அறிக்கையில் குவைத் அமைச்சகம் இஸ்ரேலின் தாக்குதலை கொடூரமான குற்றம் என்று அழைத்தது. இது சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறுகின்ற செயல் எனவும் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனியர்களுக்கு எதிரான அந்த காட்டு மிராண்டித்தனமான ஆக்கிரமிப்பை நிறுத்துவதில் தாங்கள் பொறுப்புகளை ஏற்க வேண்டும் என்று சர்வதேச சமூகம் மற்றும் ஐநாவிற்கு குவைத் அழைப்பு விடுத்துள்ளது. இந்நிலையில் 210 பேரை கொன்ற நுசிராத் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து பலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தை கோருவதாக பலஸ்தீன பிரதமர் முகமது முஸ்தபாவின் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு தீர்வு காண மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் ஐநா தீர்மானங்களை அமுல்படுத்த சர்வதேச தலையீடு தேவை என்று ஜனாதிபதி அலுவலகம் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளது. மேலும் நுசிராத் தாக்குதலுக்கு பிறகு அல் அக்ஷா மருத்துவமனையில் குடும்பமின்றி காயமடைந்த குழந்தைகள் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெய்ரெல் பாலாவின் அல் அக்ஷா மருத்துவமனையின் மருத்துவர் ஜமால் சல்ஹா சனிக்கிழமையன்று நுசிராத் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலின் கண்மூடித்தனமான தாக்குதலில் குழந்தைகள் உட்பட அதிர்ச்சி நோயாளிகளால் மருத்துவமனை நிரம்பியுள்ளது என்று கூறியுள்ளார். எங்கள் நரம்பியல் அறுவை சிகிச்சை பிரிவில் தலையில் பலத்த காயங்களுடன் 20க்கும் மேற்பட்ட நோயாளிகளை நாங்கள் அனுமதித்தோம் என்று சல்ஹா அல் ஜசீராவிடம் கூறியுள்ளார். அவர்களில் ஒரு குழந்தையின் தலையில் காயம் இருந்ததாகவும் அதற்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அந்த குழந்தை அவரது குடும்பம் இல்லாமல் இருந்தார். பெரும்பாலும் அவரது குடும்பத்தினர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சல்ஹா கூறியுள்ளார். இதேவேளை புரேஜ் முகாமில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர். மத்திய காசாவின் புரேஜ் முகாமில் உள்ள குடும்ப வீட்டின் மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக அருகிலுள்ள அட்-டவா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தனித்தனியாக தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுவும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை பல்லாயிரக்கணக்கானோர் மீண்டும் லண்டனில் காசா போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்து பேரணி நடத்தி வருகின்றனர் என சர்வதேச ஊடகமான அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இப்போது லண்டனில் நடைபெறும் இந்த பலஸ்தீனிய சார்பு ஆர்ப்பாட்டமானது 15வது முறையாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் இப்போது போர் நிறுத்தத்தை விரும்புகிறார்கள் எனவும் அவர்கள் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்ட ஆயுதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மறுபுறம் ஹமாஸ் சிறையிலிருந்து சனிக்கிழமை அன்று உயிருடன் மீட்கப்பட்ட 4 பணைய கைதிகள் மத்திய காசாவில் இஸ்ரேலிய படைகளின் நடவடிக்கையால் மீட்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு டமத் கானின் ஷெஃபா மருத்துவ மையத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் இணைந்தனர். அக்டோபர் 7ஆம் தேதி காலை டெய்ம் நகருக்கு அருகிலுள்ள சூப்பர்னோவா இசை விழாவில் இருந்தபோது ஹமாஸ் போராளிகளினால் இவர்கள் கடத்தப்பட்டனர். காசாவின் நுசிராத் முகாமில் ஒரு இடத்தில் ஆர்கமணி மீட்கப்பட்டார். மீர்ஜான் கோஸ்லோவ் மற்றும் ஜிவ் ஆகியோர் அருகிலுள்ள மற்றொரு கட்டடத்தில் ஒன்றாக மீட்கப்பட்டனர். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்ட காட்சிகளில் நோவாவின் தந்தை யாகோவ் ஆர்கமணி தனது மகளை மீட்பதற்காக உலகின் உயர்தர மனிதாபிமான மற்றும் மிகவும் தார்மீக இராணுவத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளார். மறுபுறம் ரஷ்யா கட்டுப்பாட்டில் உள்ள கெர்சன் பிராந்தியத்தை உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரானது 2 ஆண்டுகளை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் சப்ளை மற்றும் பொருளாதார உதவிகளை வழங்குகின்றன. இதன் மூலம் உக்ரைன் இன்னும் போரில் தாக்குப்பிடித்து நிற்கிறது. இந்நிலையில் ரஷ்யா கட்டுப்பாட்டில் உள்ள ஹெர்சன் பிராந்தியத்தை குறிவைத்து உக்ரைன் சரமாரி ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. அவற்றில் 20க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தினர். எனினும் இந்த தாக்குதலில் 27 பேர் பலியாகினர். மேலும் 15 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.